போற்றுகின்ற விதம் குறித்து என்னிடத்திலே மிக முக்கியமான கேள்வி எழுந்ததற்கு இந்த சம்பவம் ஒரு காரணமாக இருந்தது. பேராசிரியர் முனைவர் காப்பா அரவாணன் அவர்கள் இதனை பதிவு செய்திருக்கின்றார், பாவேந்தரின் இறுதி வாழ்க்கை என்ற தலைப்பிலே. 21/4/1964 அன்று சென்னை பொது மருத்துவமனையில் புரட்சி கவிஞர் பாவேந்தர் மரணப்படுக்கையில் கிடந்தார். காலை 8:30 மணி அளவில் பாவேந்தரின் துணைவியார் பழனியம்மாள் மருத்துவமனை வெளியே வராண்டாவில் என்னை கடலிலே தள்ளிவிடமா என்று கதறிக்கொண்டு வெளியே பதறி ஓடி வந்த சில கணங்களுக்கு முன்பு அவரது இறுதி மூச்சு நின்று போயிருந்தது. அந்த சமயத்தில் அங்கே அருகே இருந்தவர்கள் 5 பேர். பாவேந்தரின் மனைவி, அவர் தம் மகனார் மன்னர் மன்னன், மருமகள் குடந்தை வீர ராசகோபாலன், அவர் மைத்துனர் ராமு. செய்தி அறிந்து முதலில் வந்து பார்த்தவர் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். மருத்துவமனை சடங்குகளை முடித்து கவிஞர் தம் திருமேனியை அவர் அப்பொழுது குடியிருந்த தியாகராக நகர் ராமன் தெரு வீட்டிற்கு எடுத்துச் செல்ல வேண்டி இருந்தது. சொந்த கார் வசதி இல்லை, ஏற்றிச் செல்ல வேறு வண்டி வாகனமும் இல்லை. அங்கே இருந்த பலரிடமும் கேட்ட பொழுது வாய்ப்பான விடை கிடைக்கவில்லை. வாய்ப்பான விடை கிடைக்கவில்லை. சற்று நேரத்தில் அங்கே அறிஞர் மூவா வந்து சேர்ந்தார். கண்கலங்கி நின்ற அவரிடம் வீட்டுக்கு எடுத்துச் செல்ல வண்டி கேட்கப்பட்டது. அவர் தன்னுடைய வண்டியை கொடுத்து தமிழை, தம்முடைய பாவேந்தருடைய அந்த பூத உடலை அவருடைய இல்லத்திற்கு எடுத்துச் செல்ல உதவினார் என்பதுதான் அந்த செய்தி. என்னுடைய மனதிலே இருந்த அந்த பூட்டை திறக்கின்ற முதல் கேள்வியாக இதனை நான் கருதுகின்றேன். ஆம், நாம் தமிழர்கள், உலகத்தின் தலை சிறந்த மொழி நம்முடைய தமிழ் மொழி, அதிலே நமக்கேதும் சந்தேகம் கிடையாது. தமிழ் திராவிட நாகரிகம்தான் சிந்து சமவெளி நாகரிகமாக படர்ந்து சுமேரிய நாகரிகமாக வளர்ந்து மலர்ந்தது என்பதனால் ஹீராஸ் முகனான ஆராய்ச்சி பெருமகனார் கூட, ஆம், என்னை நான் ஸ்பெயின் தேசத்திலிருந்து வந்த ஒரு திராவிடன் என்று அறிமுகம் செய்து கொள்வதிலே பெருமிதம் கொள்கிறேன் என்று சொன்ன பெருமைக்கு உடையவர்கள்தான் நாம். ஆனால் தமிழ் பற்று என்பதும் தமிழ் புலமை என்பதும் ஒன்றா? தமிழ் குறித்தும் தமிழர்கள் குறித்தும் நாம் திராவிடர்கள், நாம் தமிழை தூய மூச்சாக உயிரணிய நினைக்கிறோம் என்று சொல்லுகின்ற ஒரே நேரத்திலே தமிழுக்கான விஷயங்களை பற்றுதலோடு அதே சமயம் ஒரு பரந்த மனப்பான்மையோடு நாம் எடுத்துச் செல்கின்றோமா? கொடுக்கப்பட்ட விஷயங்களை, அது பண்பாடாகட்டும் கலாச்சாரமாகட்டும் மொழியாகட்டும், அதனை மரியாதையாக நம் உயிரின கருதுகின்ற அதே வேளையிலே இந்த காலகட்டத்திற்குரிய கேள்விகளோடு நாம் அணுக வேண்டும் என்பதுதான் இன்றைக்கு நான் உங்கள் முன்பாக வைக்க விரும்புகின்ற செய்தி. இந்த தமிழ் பற்று புலமை என்று வரும்பொழுது 3 நிகழ்ச்சிகளை நான் உங்கள் முன்பாக இங்கே நினைவுபடுத்த விரும்புகின்றேன். பெரும் பண்டாரகர், தமிழ் ஆசிரியர், சிறுகதைகளின் தந்தை என்று போற்றப்படுகின்ற உ.வே. சாமிநாத ஐயரை நீங்கள் அறிவீர்கள். தயவு செய்து மன்னிக்க வேண்டும், அவர் மீது எனக்கு மிகப்பெரிய மரியாதை உண்டு. அவர் முன்பாக நான் தமிழிலே ஒரு சிறு தூசி.
அவருடைய பெயரை மிகுந்த மரியாதையோடும் தமிழின் மிகச்சிறந்த முன்னோடி என்றும் தமிழை கற்று பேராசிரியராக பணிபுரிந்தவர் என்கின்ற அந்த ஒரு மரியாதையோடும் தான் இந்த கணமும் நான் உச்சரிக்கின்றேன். ஆனால் அவருடைய வாழ்க்கையிலே நடந்த ஒரு சம்பவம் என்னிடத்திலே மிக முக்கியமான கேள்வியை, ஒரு பூட்டை திறந்த ஒரு கேள்வியை எழுப்பியது. ஒரு முறை ஐயா பண்டாரகர் அவரை சந்திக்க காலம் சென்ற அழகர் அடிகளுடைய மாமனாரும் சென்னை வசிக்கின்ற வாணருமாகிய தணிகை மணியார் அவர்கள் சென்றார். முன்தினம் அவருடைய சொற்பொழிவு ஒன்றை கேட்டிருந்தார் தணிகை மணியார் அவர்கள். பண்டாரகரை பார்த்து, ஐயா நேற்று உங்களுடைய சொற்பொழிவு மிக நன்றாக இருந்தது என்று சொன்னார். உடனே பண்டிதர் கோபம் கொண்டு சீறி எழுந்து அவரிடம், என்ன ஐயா நீங்கள் கூட சுயமரியாதைக்காரராகிவிட்டீர்கள் போலிருக்கிறதே, அதென்ன உபன்யாசம் என்று சொல்லக்கூடாதா, ஏன் சொற்பொழிவு என்கின்ற வழக்கில் இல்லாத ஒரு சொல்லை பயன்படுத்துகிறீர்கள் என்று அவர் மீது பாய்ந்து பிடுங்காத குறையாக கழறினாராம். இன்னொரு முறை பண்டாரகருடைய நம்முடைய தமிழ் தாத்தாவினுடைய பழைய நண்பரும் குடந்தையிலே பொன் வணிகம் செய்தவருமான திரு குமாரசாமி அவர்கள் ஐயாவை சந்திப்பதற்காக சென்னை வந்து ஐயாவுடைய இல்லத்திற்கு சென்று அன்போடும் ஆர்வத்தோடும் ஐயாவை பார்த்து, ஐயா நலமாக இருக்கிறீர்களா என்று வினவினாராம். கடும் புலி போல பண்டாரகர் அவர் மீது கோபம் கொண்டு, சமஸ்கிருதத்தின் மீது உங்களுக்கு அவ்வளவு என்ன துவேஷம், ஏன் சேமம் என்று சொல்லக்கூடாதா, ஏன் வழக்கில் இல்லாத நலம் என்ற சொல்லை உபயோகப்படுத்துகிறீர்கள் என்று கேட்டாராம். கடந்த பண்டிதர்களுக்கும் பண்டிதர்கள் தமிழுக்கு செய்த சேவையை பற்றி நான் குறைத்து மதிப்பிடவில்லை. என் மனதிலே இருந்த கேள்விகளை நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்கின்றேன். சில வருடங்களுக்கு முன்பாக காஞ்சி காமகோடி சங்கராச்சாரியார் அவர்கள் ஆண்டாள் குறளை சென்றோதோம் என்று சொன்ன சொற்றொடரை அதற்கு தவறாக விளக்கம் அளித்த பொழுது அவரிடம் சரியான விடை வேண்டி விளக்கம் வேண்டி கி. ராமலிங்கம் அவர்கள் காஞ்சி காமகோடி அவர்களை பார்க்க செல்கின்றார். அப்பொழுது அவர் பூஜையிலே இருந்ததாக சொல்லப்பட்டது. இருந்தாலும் இவர் அவரிடம் சென்று தன்னுடைய ஐயத்தை கேட்டதற்கு சங்கராச்சாரியார் அவர்கள் சமஸ்கிருதத்திலே பதில் சொன்னாராம். அதனை அவர் அருகிலே இருக்கின்ற உதவியாளர் அணுக்க துணைவர் தமிழிலே மொழிபெயர்த்து ராமலிங்கம் அவர்களுக்கு சொன்னார்களாம். ராமலிங்கம் அவர்கள், சங்கராச்சாரியாருக்கு மிக நன்றாக தமிழ் தெரியுமே, ஏன் சமஸ்கிருதத்திலே என்னிடம் உரையாடுகிறார்கள் என்று சொன்னதற்கு அந்த உதவியாளர் பதில் சொன்னாராம், சங்கராச்சாரியார் பூஜை வேளையில் நீஷ பாஷை பேசுவதில்லை என்று சொன்னாராம்.
இது நமக்கு கிடைக்கின்ற செய்தி. ஆக இப்படியாகப்பட்ட சூழலிலே மிக ஒரு முக்கியமான கேள்வியை முன்வைத்து தமிழ் பற்று புலமை, பற்று வேறா புலமை வேறா என்ற என்னுடைய கேள்விக்கும் இன்றைய இளைய தலைமுறைக்கும் மிக முக்கியமான பதில் ஒன்றை பாரதி எனக்கு முன்வைத்தான். எழுதுகின்றான் அவன் நெல்லையப்பருக்கு எழுதிய கடிதத்திலே, தம்பி நான் ஏது செய்வேனடா, தமிழை விட மற்றொரு பாஷை சுகமாக இருப்பதை பார்க்கும் பொழுது எனக்கு வருத்தம் உண்டாகின்றது. தமிழனை காட்டிலும் வேறொரு ஜாதியான் அறிவிலும் வலிமையிலும் உயர்ந்திருப்பதை பார்க்க எனக்கு சம்மதமில்லை. தமிழச்சை காட்டிலும் வேறொரு ஜாதிக்காரி அழகாக இருப்பதை பார்க்கும் பொழுது என்னுடைய மனம் புண்படுகிறது என்று எழுதினான். என்னிடத்திலே இருப்பதெல்லாம் உண்மை. தமிழ் பற்று மிக அவசியம். பாரதி அதனை தூக்கி பிடித்ததை போல இன்னும் பலர் தூக்கி பிடித்திருக்கிறார்கள். பாரதியுடைய வாழ்க்கையிலே இதற்கு ஏகப்பட்ட உதாரணங்கள் உண்டு. பாரதியாருடைய இலக்கிய வட்டாரத்திலே புதுச்சேரியிலே அவரோடு மிக கூட இருந்து பழகியவர் சுவாமிநாத தீட்சிதர் என்பார்கள். சுவாமிநாத தீட்சிதர் ஔவையாருடைய ஆத்திசூடியை அப்பொழுது அந்த காலகட்டத்திலே ஒரு பிரெஞ்சு பதிப்பாளருக்காக பிரெஞ்சு மொழியிலே மொழிபெயர்த்துக் கொண்டிருந்தார். அதை பற்றி பாரதியாரிடம் விவாதித்துக் கொண்டிருந்த பொழுது பாரதியார் சொன்னாராம், ஔவை பிராட்டியுடைய இந்த ஆத்திச்சூடி என்பது தமிழகத்தினுடைய அணையா விளக்கு, தனிப்பெரும் செல்வம், முதுசொம். அவள் ஒரு ஆத்ம ஞானி, எனக்கு அதிலே சந்தேகம் இல்லை. ஆனால் நம்முடைய பழைய பெருமையே பேசிக் கொண்டிருந்தால் அயல் நாட்டிலே நம்முடைய கௌரவத்தை நிலைநாட்டுவதற்கு இது பயன்படும். ஆனால் தமிழர்களுக்கு நம்முடைய தர்மத்திற்கேற்ப, மரபுக்கேற்ப, நியாயத்திற்கேற்ப தமிழர்களுக்கு என்று ஒரு புதிய ஆத்திசூடி வேண்டாமா என்று கேட்டாராம். அந்த பழைய பூட்டிலிருந்து ஒரு புதிய கேள்வியை கேட்டு பாரதி திறந்ததுதான் அன்றைக்கு பிறந்த புதிய ஆத்திசூடி. ஔவை கடவுளுக்கு என 2 வரிகளிலே ஆத்திசூடியிலே ஒதுக்கியிருந்தார். பாரதியார் எல்லா குழந்தைகளுக்குமான விஷயமாக என்னுடைய புதிய ஆத்திச்சூடி இருக்க வேண்டும் என்பதற்காக அறிவு தெய்வம் என்ற ஒன்றை தன்னுடைய ஆத்திச்சூடியிலே முன்னிறுத்தியதாக பின்னாளிலே செய்திகளிலே பதிந்து கொள்கின்றார். ஆக மிக முக்கியமாக என்னை போன்றவர்களுக்கும் நம்முடைய மொழி மீதும் இனம் மீதும் பற்றும் அவை உயிரென்று கருதுபவர்களுக்கும் முன்னே எழுகின்ற கேள்வி இதுதான். இவ்வாறெல்லாம் சொல்லப்பட்டு வந்தாலும் அது உண்மை என்று வந்தாலும் நடைமுறை என்ன, இருக்கின்ற விஷயங்கள் என்ன, அப்படியே நாம் கண்மூடித்தனமாக கொடுக்கப்பட்டவற்றை எடுத்துக்கொள்வதா, அதிலிருந்து புதிய கேள்விகளை எழுப்பி அதிலே புலமைக்கும் பற்றிற்கும் இருக்கின்ற வேறுபாட்டை உணர்ந்து இன்றைய தலைமுறைக்கு அந்த உண்மைகளை சொல்லுவதா? சொல்வதுதான் ஒரு எழுத்துக்காரனாக அல்லது இலக்கியக்காரராக அல்லது சமூகம் சார்ந்து இயங்குபவராக ஒரு சரியான பதிலாக இருக்க முடியும்.
இலக்கியத்திலே சாதாரண மனிதன்தான் முழு முதல் கருவாக இருக்கின்றான் என்கின்றார் சாத்தர் என்கின்ற இலக்கியவாதி. அதை சொல்வதற்கு சாத்தர் தேவையில்லை, உங்களுக்கும் எனக்குமே தெரியும். அந்த சாதாரண மனிதன், ஒரு வாசகன், நமக்கு கொடுக்கப்பட்ட பழந்தமிழ் பாரம்பரிய இலக்கியங்களை மரியாதையோடும் நமக்கான முதுசம் என்கின்ற நோக்கத்தோடும் அணுகுகின்ற அதே காலகட்டத்திலே அதே தளத்திலே அவற்றை உற்று நோக்கி கேள்விகளும் கேட்க வேண்டும் என்பதுதான் இங்கே நான் முன்வைக்க விரும்புகின்ற இரண்டாவது கருத்து. அதிலும் மிக குறிப்பாக பெண் என்பவள் வாழ்க்கையிலும் இலக்கியத்திலும் ஒன்று போல என்றுமே சித்தரிக்கப்பட்டதில்லை. ஒரு பெண்ணாக மிக முக்கியமாக நம்முடைய பழந்தமிழர் வாழ்விலே காட்டப்படுகின்ற அந்த பெண் பிம்பம் என்பதும் நடைமுறை வாழ்க்கையிலே சமகாலத்திலே பெண் சந்திக்கின்ற சிக்கல்கள் அவஸ்தை என்பதும் வெவ்வேறாக இருப்பதால் நம்முடைய முதுசம்களை நாம் எப்படி இன்றைய காலகட்டத்திலே கேள்விக்கு உருவாக்குகின்றோம். அந்த கேள்வியை முதலில் முன்வைத்தவர் பெரியார் தான். தொல்காப்பியம் குறித்து எனக்கும் ஒரு கேள்வி எரிந்தது. தொல்காப்பியம் பெண்களுக்கு அச்சம், மடம், நாணம் நிச்சமும் முன்னிறுத்துதல் பெண்பார்க்கு உரிய என்று சொன்ன பொழுது ஏன் ஒரு ஆணுக்கான இலக்கணத்தை முன்னிறுத்தவில்லை என்றொரு கேள்வி எனக்கு எழுந்தது. எழுந்திருப்பது நியாயம்தானே. தந்தை பெரியார் திருக்குறளை முன்வைத்து அந்த கேள்வியை எழுப்பினார். ஆண் சென்று சேருகின்ற பரத்தையரை வரைவின் மகளிர் என்றும் இழிமகள் என்றும் பல்வேறு பெயர்கள் பெண்ணுக்கு தந்து சொல்லுகின்ற திருவள்ளுவர் ஏன் பரத்தையரை சென்று சேர்கின்ற ஆண் மகனை இழிமகன் என்றோ கடைமகன் என்றோ குறிப்பிடவில்லை? திருக்குறளிலே இருக்கின்ற அந்த இரண்டு அதிகாரங்களை எடுத்துவிட்டு, பெண்வழி சேரல் இன்னும் ஒரு அதிகாரம், தலைப்பு மறந்துவிட்டது, எடுத்துவிட்டு அவற்றை பாடத்திட்டத்திலே வையுங்கள் என்று சொன்னார். காரல் மார்க்ஸ் ஒரு முறை சொன்னார், இந்தியர்களுக்கென்று ஏதாவது சரித்திரம் இருக்கின்றதா? ஆங்கிலேயர் படையெடுத்து வருவதற்கு முன்பாக இந்தியர்களுக்கென்று ஏதேனும் சரித்திரம் இருக்கிறதா என்ற ஒரு கேள்வியை கேட்டார். உலகெங்கிலும் இருக்கின்ற அறிஞர் பெருமக்கள் அனைவருக்கும் அப்பொழுது அவர் மீது கோபம் வந்தது. அவர் சொன்னதுடைய கருத்து இதுதான். ஆங்கிலேயர் வருவதற்கு முன்பாக கிராமியத்தனமான சாதிய வயப்பட்ட ஒரு அடுக்குமுறையிலான சமுதாய அடுக்குமுறை ஒடுக்குமுறையே இந்தியாவிலே இருந்தது. இந்தியர்களுக்கு சரித்திரத்தை உருவாக்குகின்ற அந்த திறமையை அவர் குறைத்து மதிப்பிடவில்லை. அப்படிப்பட்ட காலகட்டம் இருந்தது, அதற்கு பின்பாகத்தானே சரித்திரம் என்று ஒன்று வந்தது என்று சொன்னார். தந்தை பெரியாரும், யார் அந்த தமிழன், அவனுக்கு என்று ஒழுங்காக வருஷமாவது இருக்கிறதா? யாரோ சொன்ன 60 வருடங்களை அல்லவா அவன் தோளிலே சுமந்து கொண்டிருக்கின்றான், யார் அந்த தமிழன் என்று தந்தை பெரியார் கேட்டதும் அப்படித்தான். ஆக உங்களுக்கு கொடுக்கப்பட்டவை இலக்கியமாகட்டும், உங்களிடம் முன்வைக்கப்பட்டவர்கள் பெரும் பண்டிதர்களாகட்டும் அல்லது தலைவர்களாகட்டும், ஒரே ஒரு செய்திதான். தலைவர்கள் என்று வரும்பொழுது Gandhi யையும் தகூரையும் வைத்து ஒரே ஒரு நிகழ்ச்சியை பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். Gandhi மீது நம் அனைவருக்கும் மிகுந்த மரியாதை உண்டு. ஆனால் விமர்சனத்திற்கோ அல்லது மீட்டுருவாக்கத்திற்கோ கேள்விகளுக்கோ ஆட்படாதவர்கள் யாரும் இல்லை, இருக்கக்கூடாது என்பதற்காக காந்திஜி தன்னுடைய உடலை முன்வைத்து அரசியல் செய்தவர் என்கின்ற ஒரு விமர்சனம் உண்டு. அதற்கு உதாரணமாக அவருடைய வாழ்க்கையிலே இரண்டு நிகழ்ச்சிகளை சொல்வார்கள். அதாவது ஒன்று, அம்பேத்கர் இரட்டை வாக்குரிமைக்காக போராடிய பொழுது காந்திஜி அதற்கு எதிராக தன்னுடைய உடலை முன்வைத்து உண்ணாவிரத போராட்டத்தை துவங்குகிறார். அம்பேத்கர் அதனை ஒரு அறிவார்ந்த தளத்திற்கு எடுத்துச் செல்ல முற்பட்ட பொழுது காந்திஜி அதனை ஒரு உணர்வு சார்ந்த தளத்திலே உடலை முன்வைத்து சவாலாக எதிர்கொண்டு அம்பேத்கரை அங்கே மௌனமாக்கினார் என்பது ஒரு சான்று. அடுத்ததாக இரண்டாவது, காந்திஜி இர்வின் ஒப்பந்தத்தின் போது பகத்சிங்கும் அவருடைய தோழர்களும் சிறையிலே இருக்கின்றார்கள். இர்வின் ஒப்பந்தத்திற்கு முன் நிபந்தனையாக காந்திஜி இர்வின் பிரபுவிடம் இந்த தோழர்களுடைய விடுதலையை முன்வைத்திருக்க முடியும், முன்வைக்க வேண்டும் என்பது குறித்து காந்திஜியிடம் பேசுவதற்காக நேரு Gandhi யை சந்திக்க வருகின்றார். அன்றைய தினம் காந்திஜி மௌன விரதம் இருந்தார் என்பது வரலாற்றிலே எவ்வளவு பெரிய நகை முரண். அதுபோலத்தான் Gandhi க்கும் தாகூருக்கும். ஒரு முறை சாந்தி நிகேதனுக்கு செல்கின்றார் காந்திஜியும் தாகூரும். அப்பொழுது ஒரு இளம்பெண் அவரிடம் வந்து ஒரு ஆட்டோகிராஃப் கேட்கின்றார். காந்திஜி அவரிடம், தீர ஆலோசிக்காமல் நீ யாருக்கும் ஒரு வாக்குறுதியை கொடுக்காதே, அப்படி கொடுத்து விட்டால் உன்னுடைய இன்னுயிரை கொடுத்தாவது அந்த வாக்குறுதியை காப்பாற்று என்று சொல்கின்றார். இதை பார்த்த தாகூருக்கு கடும் கோபம் வருகின்றது. அவர் அந்த பேப்பரை அந்த பெண்ணிடமிருந்து வாங்கி காந்திஜிக்கு புரியும் விலையில் ஆங்கிலத்தில் அதனை எழுதுகின்றார். கொடுத்த வாக்குறுதி தவறு என்று நீ பின்னாளில் உணர்ந்து விட்டால் அந்த வாக்குறுதியை கிழித்து விட்டொழித்து விடு என்று எழுதி கொடுக்கின்றார். காந்திஜி இதனை அறம் என்ற பெயரிலே உணர்வு சார்ந்த தளத்திலே எடுத்துச் செல்ல முற்படும் பொழுது டகூர் இதனை அறிவார்ந்த தளத்திற்கு எடுத்துச் செல்ல முற்படுகின்றார். நீங்கள் எந்த தளத்திலே இருக்கின்றீர்கள் என்பதுதான் உங்களுக்கு உங்களுடைய பூட்டை திறக்கின்ற ஒரு புதிய கேள்வியாக இருக்கும். இது போல பல சந்தர்ப்பங்களில் டகூர் தான் Gandhi க்கு மகாத்மா என்ற பட்டத்தையே கொடுத்தவர். ஆனால் பின்னாளில் ஒரு சந்தர்ப்பத்தில் அந்த பட்டத்தையே திரும்ப பெற்று விடுகின்றார் டகூர். 934 பீகாரில் மிகப்பெரிய பூகம்பம் வருகின்றது. அந்த பூகம்பத்தில் பேரிளம் பெண்கள், குழந்தைகள், முதியோர்கள் என்று பல்லாயிரக்கணக்கான இந்தியர்கள் மடிகின்றார்கள். காந்திஜி எழுதுகின்றார் அப்பொழுது தன்னுடைய பத்திரிகையில், என்னை பொறுத்தவரையில் இந்த பூகம்பத்திற்கும் தீண்டாமைக்கும் மிகப்பெரிய தொடர்பு உண்டு. இந்த பூகம்பம் என்பது நம்பினாலும் நம்பாவிட்டாலும் சரி, நாம் செய்த பாவங்களுக்காக கடவுள் கொடுத்த தண்டனை என்று நான் கருதுகின்றேன். தீண்டாமை என்கின்ற பாவத்திற்காக கடவுள் கொடுத்த தண்டனையாக இந்த பூகம்பத்தை நான் கருதுகின்றேன் என்று அவர் எழுதுகின்றார். தீண்டாமையை முற்றிலும் எதிர்த்தவர் தான் டகூர். ஆனால் அவர் பொங்கி எழுந்து அவரால் இந்த காரணத்தை ஒத்துக்கொள்ள முடியவில்லை. அதிலும் அத்தனை பேர் மாண்டுபட்ட ஒரு பேரழிவுக்கு எப்படி கடவுளை நீங்கள் இந்த காரணத்தை வைத்து காண்பிக்க முடியும் என்று சொல்லிவிட்டு டகூர் எழுதுகின்றார், இதிலே பூகம்பத்தை விட மிக வருத்தமான விஷயம் என்னவென்றால் பெரும்பான்மையான இந்தியர்கள் காந்திஜி சொன்ன கருத்தை ஏற்றுக்கொண்டதுதான் என்று எழுதி மனம் வருந்தி அந்த பட்டத்தை திரும்ப பெற்றுக் கொண்டார்.
அதுபோலத்தான் Gandhi ஜியினுடைய ராட்டை பொருளாதாரத்தையும் Tagore ஏற்றுக்கொண்டவர் அல்ல. இன்றைக்கும் நீங்கள் பார்க்கலாம், ராட்டையை வைத்து அவருடைய நினைவு நாளில் நம்முடைய ஜனாதிபதிகளும் அனைவரும் நூல் நூற்பதை அது எளிமையின் கதரின் சின்னமாக கருதப்படுகின்றது. Tagore எழுதினார், அந்த பொருளாதாரம் நம்முடைய நாட்டிற்கு ஏற்புடையதல்ல. Gandhi ஜியினுடைய ராட்டை கால்வாசி இந்தியர்களுடைய நிர்வாணத்தை கூட மறைக்க போதுமானதாக இருக்காது என்று அவர் எழுதினார். ஆக என்னிடத்திலே உங்கள் முன்பாக வைப்பதற்கான விஷயங்கள் இவைதான். நாம் தமிழர்கள் நம் மொழி மீதும் இலக்கியம் மீதும் நமக்கான அத்தனை பெருமையும் உரிமையும் தாழாத மாளாத அத்தனையும் உண்டு. ஆனால் கொடுக்கப்பட்ட அத்தனை விஷயங்களையும் நமக்கான இன்றைய சிக்கல்களோடும் நமக்கான கேள்விகளோடும் நாம் அணுக வேண்டும். நமக்கான வினைகளை மன சுத்தியோடும் ஒரு ஓர்மையோடும் பகுத்தறிவோடும் நாம் கண்டு தெளிய வேண்டும் என்பதுதான் உங்கள் முன்பாக நாம் வைக்க விரும்புகின்ற செய்தி. மிக முக்கியமான நம்முடைய தாய்மொழியை நாம் நம்முடைய சுவாசம் உயிரென கருதும் பொழுது பிறமொழி இலக்கியங்களையும் பிறவற்றையும் நாம் ஆழ்ந்து நோக்க வேண்டும், அவற்றோடு நாம் பயணம் செய்ய வேண்டும். அதே போல எதுவாக இருந்தாலும், மரபோ பண்பாடோ எவையாக இருந்தாலும் கேள்விகளோடு உங்களுக்கான பூட்டுக்களை திறந்து விடைகளை கண்டுபிடியுங்கள் என்பதுதான் இன்றைக்கு நான் உங்கள் முன்பாக பகிர்ந்து கொள்ள விரும்புகின்ற செய்தி. நன்றி, வணக்கம்.